பாஜக மற்றும் மோடி என்ற கரையான் அரசியலமைப்பு சட்டத்தை அழி அரிக்க ஆரம்பித்துள்ளதாகவும், அரசியல் சட்டத்தை சமூக நீதியை காக்கும் தேர்தல் இது என்று திராவிடர் கழக தலைவர் கி.வீரமணி தெரிவித்துள்ளார். விழுப்புரம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளர் ரவிக்குமாரை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், இந்தியாவில் முதன் முதலாக ஐம்பது சதவீத பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டை பிற்படுத்தப்பட்டோருக்கு முப்பது சதவீதம் மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு இருபது சதவீதம் அளித்து இடஒதுக்கீட்டை வழங்கியவர் முன்னாள் முதல்வர் கருணாநிதி என்று கூறினார். நாங்கள் பாமக நிறுவனர் ராமதாஸ் நன்றி உணர்ச்சி இல்லாத நிலையில் இருப்பதாக கி.வீரமணி விமர்சித்தார். வெளியூரில் இருந்து வரும் தொண்டர்கள் செய்யும் செலவால் நாள்தோறும் பதினைந்து லட்சம் ரூபாய் தனது கணக்கில் சேர்வதாக விசிக தலைவர் திருமாவளவன் குறிப்பிட்டுள்ளார்.
வெளியூரிலிருந்து என்னை பார்க்க வந்திருக்கிற தோழர்கள் தனித்தனியே பிரிந்து போய் மக்களை சந்தியுங்கள். தயவு செய்து என் பின்னால வராதீங்க. அது நீங்க எனக்கு தருகிற மிகப்பெரிய நெருக்கடி. எலெக்ஷன் ஆபீசர்ஸ் வந்து அதையெல்லாம் என் கணக்குல சேர்த்துக்கிட்டே இருக்காங்க. வாங்க வாங்க பாரு, வாங்க வாங்க ஜெகன் எல்லாம் இருக்காங்க. அது பூரா ஒரு நாளைக்கு பதினாறு லட்சம் பதினஞ்சு லட்சம் எனக்கு கணக்கு ஏறிக்கிட்டே இருக்கு. தயவு செய்து வெளியூர் தோழர்கள் அவங்கவுங்க ஏதாவது ஒரு கிராமத்துக்கு போங்க, இல்ல இந்த நகரத்துக்குள்ளே நிறைய மக்களை சந்திங்க. நீங்க கொண்டு வந்த துண்டறிக்கையெல்லாம் செலவு பண்ணிட்டு போங்க, கட்டு கட்டா எங்கேயாவது போட்டு போயிடாதீங்க. ஆஹ் தூத்துக்குடி இருந்து வந்துட்டு என்னை பார்த்துட்டு தூத்துக்குடிக்கே போங்க, ஓடுங்க, அங்க போய் வேட்பாளர் வேலை செய்யுங்க. Right right. ஆஹ் Tiruvallur தோழர்கள் திருவள்ளூர் போய் சசிகாந்த் செந்திலுக்கு வேலை செய்யுங்க. ரைட்டு, அவரை வச்சு வேலை செய்யுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.